ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. சூர்யா நடிப்பில் கிருஷ்ணா இயக்கத்தில் வெளியான சில்லுனு ஒரு காதல் படத்தின் இரண்டாம் பாகம் பற்றிய தகவல் வெளியாகியுள்ளது. 2006 ஸ்டூடியோ கிரீன் ஞானவேல் ராஜாவின் தயாரிப்பில் வெளியான முதல் திரைப்படம் தான் இந்த சில்லுனு ஒரு காதல் திரைப்படம். AR Rahman இசையில் சூர்யா, ஜோதிகா, பூமிகா, வடிவேலு என பலர் நடிப்பில் வெளியான இந்த திரைப்படம் பெரிய அளவில் வரவேற்பை பெறவில்லை. ஆனாலும் தற்போது வரை ரசிகர்களால் கொண்டாடப்படும் ஒரு திரைப்படமாக இருக்கிறது. இந்த திரைப்படத்தின் பாடல்கள், இசையமைப்பு, காட்சிகள், நகைச்சுவை, சுவாரஸ்யமான காதல் கதை, எதிர்பாராத முடிவு என்று ஒவ்வொரு விடயங்களும் ஒவ்வொரு விதத்தில் மக்களை ஈர்த்து கொண்டு இருக்கிறது. சூர்யா மற்றும் ஜோதிகா திருமணத்துக்கு முன் கடைசியாக ஜோடியாக நடித்த திரைப்படமும் இந்த சில்லுனு ஒரு காதல் திரைப்படம் தான். தற்போது சில்லுனு ஒரு காதல் திரைப்படத்தின் பாகம் 2 இயக்க உள்ளார் கிருஷ்ணா. விஜய் டிவி சீரியலின் மூலம் ரசிகர்களிடம் பிரபல்யமடைந்து பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலம் புகழ்பெற்ற நடிகர் கவின் லிப்டா, டாடா என வெற்றி படங்களை தொடர்ந்து நடித்து வருகிறார். இவருடைய நடிப்பில் சில்லுனு ஒரு காதல் பாகம் 2 வெளியாக உள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. கவின் நடிப்பது ரசிகர்களிடம் ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்கதையின் மூலம் அறிமுகமானாலும் இவருடைய இயல்பான நடிப்பாலும் உணர்ச்சி பூர்வமான சுபாவத்தினாலும் இவருடைய அழகிய தோற்றத்தாலும் மக்கள் மனதை கவர்ந்து அவர்களை இருதயத்தை திருடிய ஒரு கதாநாயகன் தான் இந்த கவின். இவருடைய நடிப்பில் இந்த திரைப்படம் வெளியாகுவது ஒரு பெரிய வரவேற்பையே பெற்றுக்கொண்டிருக்கிறது. விரைவில் இந்த திரைப்படம் பற்றின அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சில்லுனு ஒரு காதல் திரைப்படம் வெற்றி பெறாவிட்டாலும் ஒரு வரவேற்பை பெறாவிட்டாலும் இன்று வரைக்கும் பேசக்கூடிய ஒரு திரைப்படம். ஆனால் பாகம் 2 அவ்வாறு இல்லாது வெற்றி நடை போட்டு தனக்கான மகுடத்தை வெல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.